தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். சனி பகவான் சூரிய பகவான் இணைவால், அதாவது மூணாம் இடத்துல இணைஞ்சிருக்கிறது. அந்த இணைவால் சகல நன்மைகளையும் லாபங்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெற்ற செவ்வாய் பகவானோடு சுக்கிர பகவானும், மூன்றாம் இடத்திலே வளரும் பாவத்திலே சனி பகவானோடு சூரிய பகவானும் புத பகவானும், என்ன சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி அவரும் அமர்ந்திருக்கிறார். நான்காம் இடத்திலே ராகு பகவானும், ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உங்கள் ராசிநாதன் குரு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் உச்சம் பெற்று, அதாவது ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் அந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். சரி, நாளும் கோளும் நமக்கு நன்மை செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நண்பர்களே, இந்த வாரத்தில் முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு திதி வளர்பறையில் வரக்கூடிய நவமி திதி மதியம் ஒரு மணி வரையும், அதன் பின்பு தசமி திதியும், மதியம் ரெண்டு மணி வரை ரோஹிணி நட்சத்திரமும், அதன் பின்பு மிருகசீர நட்சத்திரம் வருகிறது. அன்று முழுவதுமே அமிர்தயோகம் சித்தியோகம் கூடிய நாள். அடுத்தது திங்கட்கிழமை, அதாவது பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு அன்று சுப முகூர்த்த நாள். அதாவது மாசி மாதத்தில் இந்த வாரத்தில் முக முத முகூர்த்தம் திங்கட்கிழமைக்கு ஆரம்பிக்குது. அன்று திதியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மதியம் ஒரு மணிக்கு மேலே ஏகாதசி திதியும், மதியம் ரெண்டு மணி இருபது நிமிடத்திற்கு மேலே திருவாதிரை நட்சத்திரமும் வருகிறது. சுப முகூர்த்த நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று வந்து மதியம் ஒரு மணிக்கு மேலே துவாதசி திதியும், மூணு ம மதியம் மூணே கால் மணிக்கு மேலே புனர்பூச நட்சத்திரம் வருகிறது. அன்று முழுவதுமே மரணயோகமும் சுத்தியோகமும் கூடிய நாள், மத்தியமான நாள். அடுத்து வந்து புதன்கிழமை புதன்கிழமை அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் ரெண்டு மணிக்கு மேலே திரியோதசி திதி ஆரம்பிக்கிறது. அன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு மேலே பூச நட்சத்திரம் வருகிறது. புதன்கிழமை அன்னைக்கு சுப முகூர்த்த நாள், அதாவது இந்த வாரத்தில் ரெண்டாவது சுப முகூர்த்த நாள். அந்த புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருகிறது. அடுத்து வியாழக்கிழமை, அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் மூன்று மணிக்கு மேலே சதுர்த்தசி திதியும், மாலை ஆறு மணி இருபது நிமிடத்திற்கு மேலே ஆயில்ய நட்சத்திரமும் வருகிறது. அன்று வந்து சுபமுகூர்த்த நாள். இந்த புதன் மற்றும் வியாழக்கிழமை அந்த ரெண்டு நாட்களும் தான் உங்களுக்கு சந்திராசிரம தினமாகவும் வேதை தினமாகவும் வருகிறது. அதனால் இந்த ரெண்டு நாள் சுபமுகூர்த்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு சந்திராசிரமம் வேதையும் வர காரணத்தினால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை, அதாவது இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்று முழுவதுமே மரண யோகம். அன்று வந்து மதியம் அது மாலை ஐந்து மணிக்கு மேலே பௌர்ணமி ஆரம்பிக்கிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து இரவு ஒன்பது மணிக்கு மேலே மக நட்சத்திரம் வருகிறது. அன்று வந்து பௌர்ணமி திதி. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள், அதாவது வந்து இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு வந்து இரவு ஏழு மணி வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை ஆரம்பிக்கிறது. அன்று முழுவதுமே மக நட்சத்திரம். இது ஒரு யோகமானது. அப்போ அன்று வந்து ஒரு யோகமான நாளாக உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அன்று இறைவனை, அதாவது இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபடுறதுக்கான கிரிவலம் செல்வதற்கான ஒரு நல்ல நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக இந்த வாரத்தில் பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா லாபாதிபதியும் பஞ்சமா பஞ்சமாதிபதியும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காங்க. அது ஒரு நல்ல யோகம்தான், நல்ல அருமையான வாய்ப்புகள் கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் ஆறாம் இடத்துல வந்து ஆறாம் இடத்துல சுக்கிரனும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கால கடன் நோய் வம்பு வழக்கு கொஞ்சம் கை கோர்த்து வரும்னு சொல்லுவோம். அதனால் வந்து பணத்தை பொறுத்தளவுக்கு நிறைய வரக்கூடிய வாய்ப்புகளும் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு வந்து அதற்கான செலவினங்கள் இரு மடங்காக அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால தான் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. அதே மாதிரி இந்த வட்டி கட்டுறது, இஎம்ஐ கட்டுறதெல்லாம் சரியான நேரத்தில் கட்டிடுங்க. ஏன்னா மறதி அல்லது வந்து விட்டு போகிறது அந்த மாதிரி நடந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு பின்னாடி நிறைய பாதிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரத்தில் தயவுசெய்து அது திட்டமிட்டு அந்த பண பொருளாதாரத்தை கையாண்டாங்கன்னா நல்ல யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து இந்த வாரத்தில் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த முயற்சிக்குரிய வாரமாக அமையும். ஏன்னா ஜீவனாதிபதியாகிய புத பகவான் அவர் ஜீவன காரணனாகிய சனி பகவான் சேர்ந்து அமர்ந்திருக்கால தொழில் வியாபாரம் சிறந்து வழங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அது யோக பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். புது முயற்சிகளை செய்யலாம் அல்லது வந்து தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள், உறவினர்கள் அல்லது கூட்டாளிகள் இவர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. பொது தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் நிதானமான வாரமாக பயன்படுத்திங்க. ஏன்னா மூணாம் இடத்துல உட்கார்றப்ப லாபமும் சிறிது விரயமும் கலந்த கலப்பு பலனாக கிடைக்கிற காரணத்தினால உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு நிதானமான போக்கு ஒன்று தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மாணவ செல்வங்களே, இந்த வாரம் மிக மிக நிதானமாகத்தான் கடந்து செல்லணும். ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள், ஆசிரியர் மாணவர் உறவு, இது எல்லாம் இந்த வட்டம் கொஞ்சம் சுமூகமாக தான் இருக்குது. பெரிய அளவுக்கு லாபங்கள் இல்லை. அதனால் இவைகளெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த விளையாட்டுத்துறை சேர்ந்த மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க. கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக பயணிங்க. ஏன்னா தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து மிக முக்கியமான விஷயம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயம். உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இந்த வாரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக நடந்தீங்கன்னா இந்த வாரம் நல்ல நற்பலன்களை எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் வந்து சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சுப முகூர்த்த நாளாகிய அந்த புதன் வியாழன் அந்த ரெண்டு நாளுமே வந்து உங்களுக்கு சந்திராசிரம தினமாகவும் வேதை தினமாகவும் வந்த காரணத்தினால கொஞ்சம் வந்து உங்களுக்கு மத்தியமாக தான் இருக்கும். அதனால் அடுத்த வாரத்தில் நீங்கள் சுப முகூர்த்தத்தை எதிர்பார்த்தீங்கன்னா நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் தேவையில்லாத நபர்களால் சில குறுக்கீடுகள் ஏற்படுவதற்கு அல்லது குழப்பங்கள் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் உங்களுடைய அந்த கணவன் மனைவி உறவில் வந்து உங்களுடைய புரிதல்கள் மட்டும்தான் இந்த வாரம் சிறந்த பலன்களை நற்பலன்களை தரக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கும். அதே குழந்தைகளை சற்று கவனமாக கையாளுங்கள். ஏன்னா முதல் சொன்ன மாதிரி வந்து கல்வித்துறையில் பொறுத்தளவுக்கு இந்த இந்த வாரம் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்க காரணத்தினால அது அவங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக க கவனிச்சிங்கனாலே இந்த வாரம் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு யோகங்கள் வந்து நல்லா இருந்தாலும் மத்தியமான பலன்கள் தான் இந்த வட்டம் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக பயன்படுத்திங்க. அதே மாதிரி வந்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப மங்களத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு அடுத்த வாரம் வச்சுக்கோங்க, நல்ல யோகம் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சுபமான வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.